கவனி கவனி.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மினத் தமாசிலி இலல் அஸ்னாமி, சிலை பொம்மையிலிருந்து உருவ பொம்மைகளிலிருந்து சிலை சிலையின் பக்கம்.
உருவ பொம்மை. ம்.
ஒமலா கடந்து விட்டார்கள். ஹவுலாஹி இவர்களெல்லாம் கடந்து விட்டார்கள். ஒரா அவுலாது அபாஹும் தங்களுடைய தந்தைகளை பார் பார்த்தார்கள்.
யார் பார்த்தார்கள்?
அந்த மக்கள் எல்லாம் அவர்கள் பிள்ளைகள் பிள்ளைகள் அவருடைய குழந்தைகள் தந்தையை பார்த்தார்கள்.
அவுலாது, குழந்தைகள்.
எத்த பக்கருன் எத்த பரக்கனு எத்த பரக்குன பிஹா
யத்தபர்ரகூன பிஹா,
எத்த பர்ரகுன பிஹா அவர்கள் அது பரக்கத்
அதை கொண்டு பரக்கத் பெறுகின்றவர்களாக இருந்தார்கள். உருவ பொம்மைகளை கொண்டு.
அதை கொண்டு பரக்கத் பெறுகின்றவராக இருந்தார்கள். ஒரா ஒரா மேலும் பார்த்தார்கள். அபாஹும் அவருடைய தந்தை மூதாதையர்களை பார்த்தார்கள். யு அல்லிமுனஹா அந்த சிலைகளை கண்ணியப்படுத்துவதை பார்த்தார்கள். வத்த அலீமன் சதீதன் மேலும் கடுமையாக க கண்ணியப்படுத்துவதை பார்த்தார்கள்.
கவனிங்க, பாடத்தை கவனிங்க, கவனிங்க.
கானோ யரௌனஹும் யுக்க யுகப் யுகப்பிலூன முத்த முத்தமிடுகின்றவராக பார்த்தார்கள். ஹாதிஹி தமாசிலே அந்த உருவ பொம்மைகளை முத்தகின்றவராக பார்த்தார்கள்.
யார் யாரை பார்த்தாங்க?
அவங்க பிள்ளைகள் வந்து தந்தையை. ஒயல் மசூனஹா தொட்டு தொடுகின்றவராக அந்த சிலை அந்த பொம்மைகள் எல்லாம் தொடுகின்றவராக பார்த்தார்கள்.
ம்
வயதுஊன இந்தஹா உருவ பொம்மை இருக்கக்கூடிய இடத்திலே துவா செய்யக்கூடியவராக இருந்தார்கள்
துவா செய்கின்றவர்களாக பார்த்தார்கள்.
பார்த்தார்கள். வகானு யரோனஹும் மேலும் பார்க்கின்றவராக இருந்தார்கள். யக் யக்ஃபிலூன் யக்ஃபிசூ யக்ஃபிலூன தாழ்த்துவதை ருஊசுஹும் அவர்களுடைய தலைகளை தாழ்த்துவதை ஒயர் ஒயர்கஊன இந்தஹா உருவ பொம்மைகள் ப இடத்திலே ருக்கு செய்கின்றவராக பார்த்தார்கள்.
அவங்களுடைய தந்தைமார்களை என்ன செஞ்சாங்க? உருவ உருவ பொம்மையின் பக்கம் தலையை தாழ்த்துபவர்களாகவும் எற்கவுன இந்தஹானா
உருவ பொம்மைகள் இடத்திலே ருக்கு செய்கின்றவராக பார்த்தார் பார்த்தார்கள். ஃபஸ் ருக்கு செய்கின்றவராக இருந்தார்.
பார்த்தார்கள்.
ஃபசாதல் அம் அப்னா அலா ஆபாய் வாப் தந்தையின் மீது மக்கள் அதிகம் அதிகப்படுத்தின பிள்ளை
பிள்ளைகள் தந்தையை விட அதிகப்படுத்தினார்கள்.
பிள்ளைகள் தந்தையை விட அதிகப்படுத்தினார்கள். வசாரு மாறிவிட்டார்கள். எஸ் ஜுதுனலஹா அந்த உருவ பொம்மைக்கு சஜிதா செய்கின்றவராக மாறிவிட்டார்கள் அவங்க பிள்ளைகள்.
யார் மாறினது? பிள்ளைகள்.
வசார் எஸ் அலுனஹா சிலைகளிடத்திலே கேட்கின்றவராக அவர்கள் பிள்ளைகள் மாறிவிட்டார்கள்.
அந்த உருவ பொம்மைகளிடத்திலேயே
கேட்கின்றவராக பிள்ளைகள் மாறிவிட்டார்கள். ஒயது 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 ஜூனஹா ஒயது பஹூனஹா வயது பஹூன லஹா, மேலும் அந்த சிலைகளுக்கு அறுத்து பலி அந்த குர்பானி கொடுக்கின்றவராக ஆகிவிட்டார்கள்.
பஹூன லஹா. ஆ ஆ படி ஆ
ஆடு அறுத்து பலிகின்றனர்.
ஆ
வஹாக்கதா இவ்வாறு தான் சாரத் மாறிவிட்டது. ஹாதில் அஸ்னாம இந்த சிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. ஆலிஹத்தன் கடவுளாக இந்த சிலைகள் மாறிவிட்டது.
ம்
ஒசாரன் நாசு யஅபுதுன் அஹா மார்க் மக்கள் மாறிவிட்டார்கள். யஅபுதுன் அஹா வணங்குகின்றவராக மாறிவிட்டார்கள். அந்த சிலைகள் அந்த உருவப்பொம்மைகளை வணங்குகின்றவராக மாறிவிட்டார்கள். கமா கானு யஅபுதுல்லா மினல் கபுலு இதற்கு முன்னால் அல்லாஹ்வை வணங்குவதைப் போல அந்த சிலைகளை வணங்குவதற்கு அந்த பிள்ளைகள் எல்லாம் மாறிவிட்டார்கள். வ கசுரத் அதிகமாகிவிட்டார். ஹாதில் ஆலிஹத்துஹிம் அவர்களிடத்திலே கடவுள் அதிகமாகிவிட்டார்கள்
கடவுள்கள் அதிகமாகிவிட்டது.
அதிகமாகிவிட்டது.
ம்
ஹா ஹாதா வத்து இந்த வத்து என்ற இந்த வத்து இது வந்து வத்து என்ற கடவுள். வதாலிக சவா உன் சுவா மேலும் சுவா என்ற கடவுள்.
சுவாஉன்.
வஹாதா யகூசு மேலும் யகூஸ் என்ற கடவுள். வதாலிக யகூக்கு மேலும் யகூர் என்ற கடவுள். வஹாதா நஸ்ரு மேலும் நஸ்ரு என்ற கடவுள்.
அதுக்கு முன்னாடி படத்தை யார் வாசிப்பீங்க? நீ வாசிக்கிறியா? நீ வாசி. கவனி, வாசிக்கிறத கவனிங்க. திருப்பி நீங்கள் கூட வாசிச்சு பாருங்க, மனசுக்குள்ள வாசிங்க. நௌஃபுல் வாசிக்கிறான்னா அதை நீங்கள் மனசுக்குள்ள அப்படியே வாசிச்சு பாருங்க. வாசிச்சா மட்டும்தான் நமக்கு இது வாசிக்கிற பழகிறது தான் இந்த பாடம். எப்படி அர்த்தம் வைக்கணும், எது ஃபேலு, எது ஃபாயிலு, எது அம்ரு, எது நஹி. ஆ
மின சுவரி இல தமாசிலி சிலைகளின் உருவப்படத்திலிருந்து சிலைகளின் பக்கம்.
ம்
ஒன் கத்தலு இடம் பெயர்ந்து விட்டார்கள்.
ஒன் தக்கலு.
ஒன் தக்கலு இடம் பெயர்ந்து விட்டார்கள். மின சுவரி உருவபொம்மையின் பக்கம் இடம் பெயர்ந்து விட்டார்கள். இல தமாசிலி உருவப்படத்திலிருந்து சிலைகளின் பக்கம் இடம் பெயர்ந்து விட்டார்கள். வ அமிலோ செய்தார்கள். லிசாலிஹின் நல்லடியார்களுக்கு செய்தார்கள். தமாசில் கசிர அதிகமான சிலை பொம்மைகளை நல்லடியார்களுக்கு செய்தார்கள். வவலஉஹா ஃபி புயூத்திஹிம் அவர்களுடைய வீட்டிலே அவர்களுடைய வீட்டிலே சிலைகளை வைத்தார்கள். வஃபீல் மசாஜிதிஹிம் மேலும் பள்ளிவாசல்களே வைத்தார்கள். வகானு யஅபுதுல்லாஹு லா யுஸ்ரிகூன பிஷைஹின் மேலும் வகானு யஅபுது மேலும் அல்லாஹ்வை வணங்குகின்றவராக இருந்தால் லா யுஸ்ரிகூன பிஹி ஷைஅன் எந்த விஷயத்தை கொன்றும் அல்லாஹ்வை இணை வைக்காதவராக இருந்தார்கள். வகானு யஅரிஃபு அறிகின்றவராக இருந்தார்கள். அன்ன ஹாதிஹி நிச்சயமாக நிச்சயமாக ச தமாசி சாலிஹீன் இந்த சிலை பொம்மையெல்லாம் நல்லடியார்களுக்கு என்று நல்லடியார் நல்லடியாருக்கு உரியது என்று அறிகின்றவராக இருந்தார்கள். வ அன்ன ஹாதி ஹிஜாரத்துன் நிச்சயமாக இது லா தன்ஃபஉஹும் பயனளிக்காது.
ம்
நிச்சயமாக இது கற்கள் தான், மேலும் அது பயனளிக்காது, அவர்களுக்கெல்லாம் அது பயனளிக்காது. ஒலா தலுருஹும் இடையூறு மேலும் இடையூறு அளிக்காது. ஒலா தர்சுகுஹும் மேலும் சாப்பாடு போடாது. ஒலா கிண்ணஹும் என்றாலும் நிச்சயம்
இதெல்லாம் என்ன என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க?
இதெல்லாம் அவங்க அறி அறிகின்றவர்களாக இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
இந்த சிலைகள், இந்த கற்கள் அவர்களுக்கு பயனளிக்காது, அவர்களுக்கு இடையூறு அளிக்காது, அவர்களுக்கு எதை அளிக்காது?
சாப்பாடு போடாது, ரிசுக்கு அடிக்காது.
ரிசுக் அளிக்காது.
வலாக்கின்னஹும் நிச்சயமாக என்றாலும் அவர்கள் கானோ எத்த பர்ர கூன இந்த உருவ பொம்மைகளை கொண்டு பரக்கத் பெற்றவராக இருந்தார்கள். வயல்லிமுனஹா கண்ணியப்படுத்துகின்றவராக இருந்தார்கள். லி அன்னஹா நிச்சயமாக இவை நிச்சயமாக இவையெல்லாம்
ஏனெனில் நிச்சயமாக, அன்னஹானா என்ன அர்த்தம்?
ஏனெனில் நிச்சயமாக தமாசிலில் லி சாலிஹீன்
இவைகள் என்னது?
நல் நல்லடியார்களுக்குரியது. இந்த பொம்மை சிறு பொம்மைகள் எல்லாம் நல்லடியார்களுக்குரியது. ஒ கசுரத் அதிகமாகிவிட்டார்கள்.
ம் அசராரு தூங்க ஆரம்பிச்சிட்டியா? ஒழுங்கா உட்காரு, ஆக்டிவா உட்காரு.
ஹாதிஹி தமாசில் ஃபீஹிம் அவர்களிலே இந்த உருவ பொம்மைகள் அதிகமாகிவிட்டார்கள் அதிகமாகிவிட்டது. வ கசூரு தலீமுஹா கண்ணியப்படுத்துவதும் அதிகமாகிவிட்டது. வ இதா மாத்தா ஃபிஹிம் அவர்களிலே மரணித்தால் ரஜுலன் சாலிஹுன் ஒரு ரஜுலன் சாலிஹுன் ஒரு நல்லடியார் மனிதர்
கிதாபை பாரு, அவன் எங்க வாசிக்கிறான்ட்டு
ஒரு நல்லடியார் மனிதர்கள் அமிலு லஹு அமில் லஹு திம்சாலன் சம்மா சாது அமிலு லஹு
கிதாபை பாரு. ஆ திம்சாலன், அவர்களிலே ஒரு நல்லடியார் மரணித்து விட்டால்
திம்சாலன் அவர்களிலே ஒரு நல்லடியார் மரணித்து விட்டார். சம்மஹு பெயரிடுவார்கள்.
அந்த அமிலு லஹு திம்சாலன், அந்த நல்லடியாருக்கு ஒரு உருவ பொம்மையை செய்வார்கள்.
வார்கள் மே சம்மஹு மேலும் பெயரிடுவார்கள். பிஸ்மி பிஸ்மிஹி அவர் அந்த நல்லடியாருடைய பெயர்களே அந்த பொம்மைக்கு பெயரிடுவார்கள்.
உட்காருங்க. பாரக்கல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. கலிபல்லாஹு, அல்லாஹ் கோவப்பட்டான். கலிபல்லாஹு, அல்லாஹ் கோவப்பட்டான். கலிபல்லாஹு வ கலிபல்லாஹு, மேலும் அல்லாஹ் கோவப்பட்டான். அலன்னாசி, மக்களின் மீது கோவப்பட்டான். கல்பன் ஷதீதன், கலபன் ஷதீதன், கடுமையாக கோவப்பட்டான். வலானஹும், மேலும் அல்லாஹு தாலா அவர்களை சபித்தான். மக்களின் மீது அல்லாஹ் கடுமையாக கோவப்பட்டான், மேலும் அவர்களை சபித்தான்.
வலிமாதா, மாதானா என்னன்னு அர்த்தம், லிமாதானா எதற்காக, மேலும் எதற்காக லா யக்லபுல்லாஹு அல்லாஹ் கோவப்பட மாட்டான், அலன் நாசி மக்களின் மீது அல்லாஹ் எதற்காக கோவப்பட மாட்டான், வலா எல் அணுகும் அவர்களை சபிக்கா சபிக்க மாட்டான்.
மக்களின் மீது.
ஏன் சபிக்காம இருப்பான் அல்லாஹ்? ஏன் அல்லாஹ் கோவப்படாம இருப்பான்? செஞ்சது அந்த மாதிரி செயல்ல, உருவப்படத்தை செஞ்சு அதுக்கு பிறகு உருவ பொம்மையை செஞ்சு அந்த உருவ பொம்மைக்கு கண்ணியத்தை படுத்தி அது பிறகு ருக்கு செஞ்சு அதுக்கு பிறகு சஜிதா செஞ்சு அந்த உருவ பொம்மை பேரில் ஆடு அறுத்து கோழி அறுத்து மாடு அறுத்து இப்படி என்ன செஞ்சது, எல்லா இணை வைப்பையும் செஞ்சுட்டாங்க. இப்படிலாம் செஞ்சுட்டு மக்கள் மீது அல்லாஹ் கோவப்படாமல் எதற்காக இருப்பான்? அவர்களை சபிக்காம எதற்காக இருப்பான்? கேள்வி புரியுதா? வலிமாதா எதற்காக, லா யகலபுல்லாஹு அலன்னாசி மக்கள் மீது அல்லாஹ் கோவப்படாமல் இருப்பான், வலா யலானஹும் அவர்களை சபிப்பாமல் இருப்பான். அடுத்து கேட்குறாங்க பாருங்க ஒரு கேள்வி, அலி ஹாதா ஹலக்கஹும் இதற்காகவா அவர்களை படைத்தான்? அல்லாஹ் இதற்காகவா அவர்களை படைத்தான்? நல்லடியார்களுக்கு போட்டோ செஞ்சு உருவ செஞ்சு அவங்கள சிலையாக்கி அவங்கள கடவுளாக்கி அவங்களுக்கு சஜிதா செய்யறது, ருக்கு செய்யறது, அவங்க பேரில் ஆடு பலி கொடுக்கறது, இதுக்காகவா அல்லாஹ் அவர்களை படைத்தான்? அலி ஹாதா எருசுக்குஹும் ரசக்க எருசுக்கு, இதற்காகவா அவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக் அளிக்கின்றான்? ரிசுக் அளிக்கிறான். எப்படி? அலி ஹாதா ஹலக்கஹும் இதற்காகவா அவர்களை படைத்தான், அலி ஹாதா எர்சுக்கும் இதற்காகவா அவர்களுக்கு ரிசுக் அளிக்கின்றான். அடுத்து கேட்குறாங்க, ஏண்டா எம்ஷூனா அலா அர்லில்லாஹி, அந்த மக்கள் இணை வைக்கிறாங்களே அல்லாஹ் வச்சு, அந்த மக்கள் நடக்கிறார்கள். மஷா எம்ஷி எம்ஷி எம்ஷியானி எம்ஷூன நடக்கிறார்கள். எதன் மீது நடக்கிறாங்க? அலா அர்லில்லாஹி, அல்லாஹ்வுடைய பூமியின் மீது நடக்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய பூமியின் மீது நடக்குகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய பூமியின் மீது நடக்குகிற அவர்கள் வ யக்ஃபுரூன பில்லாஹி, அல்லாவை கொண்டு அவர்கள் இணை, அல்லாவை அவர்கள் மறுக்கின்ற நிலையிலே. அந்த இடத்துல வாவு இருக்குல்லப்பா, அந்த இடத்துல வாவுக்கு மேலும்னு அர்த்தம் இல்லை, நிலையில்னு அர்த்தம். அந்த ஹா அந்த வாவுக்கு வாவுல் ஹால்னு சொல்லுவாங்க. அல்லாவை மறுக்கின்ற நிலையிலேயே அல்லாவுடைய பூமியின் மீது நடக்கிறார்கள். ஏண்டா இந்த இடத்துல இந்த வாவுக்கு என்ன வாவு அர்த்தம்? நிலையில்.
மறுக்கின்ற நிலையில்
அல்லாவை மறுக்குகின்ற நிலையிலே அல்லாவுடைய பூமியின் மீது நடக்குகிறார்களா? என்ன ஆச்சரியம், திமுறை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி. வயாக்குலூன ரிசுக்கல்லாஹி, மேலும் அல்லாவுடைய ரிசுக்கை சாப்பிடுகின்றார்கள். அல்லாஹ் கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிட்றாங்க. ராசிக்கு அல்லாஹ் தான். அல்லாவுடைய ரிசுக்கை சாப்பிடுகின்றார்கள். ஓ யுஷ்ரிகூன பில்லா, அல்லாவை கொண்டு இணை வைக்கின்ற நிலையிலே அல்லாவுடைய ரிசுக்கை இவங்க சாப்பிட்றாங்களே. சாப்பிட்றது அல்லாவுடைய ரிசுக்கு, ஆனால் வைக்கிறது மட்டும் யாரை இணை வைக்கிறது? அல்லாவுக்கு இணை வைக்கிறது. அப்ப அல்லாவை கொண்டு இணை வைக்கின்ற நிலையிலே அல்லாவுடைய ரிசுக்கை சாப்பிடுகின்றார்களா? இந்த இடத்துல இருக்கிற வாவு வாவுல் ஹால், வ யுஷ்ரிகூனில் இருக்கிற வாவு நிலையில் அர்த்தம். அப்ப அல்லாவை கொண்டு இணை வைக்கின்ற நிலையிலே அல்லாவுடைய ரிசுக்கை சாப்பிடுகின்றார்களா? என் ஆச்சரியமா கேட்குறாங்க. கேட்டுட்டு இன்ன ஹாதா, நிச்சயமாக இது லலுமுன் அலீம், இது மாபெரும் அநியாயமாகும். இது என்னது? லுல்ம் என்றால் என்ன அர்த்தம்? அநியாயம் செய்யறது. அல்லாவுடைய ரிசுக்கை சாப்பிட்டுட்டு அல்லாவுக்கு இணை வைக்கிறது, அல்லாவுடைய பூமி மேல நடந்துட்டு அல்லாவை மறுக்கிறது, இது எவ்வளோ பெரிய அநியாயம் புரிஞ்சா? இன்னஹாதா, நிச்சயமாக இது லலுல்முன் அலீம், என்ன அர்த்தம்?
மாபெரும் அநியாயம்.
மாபெரும் அநியாயமாகும். இன்னஹாதா லலுல்முன் அலீம், நிச்சயமாக இது மாபெரும் அநியாயம்.
மாபெரும்
கலிபல்லாஹு என்ன அர்த்தம்?
அல்லாஹ் கோபப்பட்டார்.
அல்லாஹ் கோவப்பட்டான். அலன்னாசி, மக்கள் மீது கோவப்பட்டான். அல்லாஹ் கோவப்பட்டா என்ன நடக்கும்? அடுத்து சொல்றாங்க ஹபசல் மத்தர. மத்தர் என்றால் மலை, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மலைக்கு என்னது? மத்தர். உயர்ந்து நிற்கக்கூடியதுக்கு ஜபல் மலை. வானத்திலிருந்து பெய்கிற மலைக்கு என்னது? மத்தர். ஹபசனா தடுத்து விட்டான். மேலும் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்?
மலையை தடுத்து விட்டார்.
தடுத்து விட்டான்.
வலையக மேலும் நெருக்கடி கொடுத்தான், அலைஹிம் அவர்களின் மீது நெருக்கடி கொடுத்தான். மலையை தடுத்தான், அவர்கள் மீது லையக ஃபஅல வசனு கர்ரம யுகர்ரிமு. அப்போ மலையை தடுத்து நெருக்கடியை கொடுத்தா என்ன ஆகும்? மழை இல்லாமல் போனால் என்ன ஆகும்? விளைச்சல் குறைஞ்சிரும், விவசாயம் குறைஞ்சிரும். அதாங்க போட்டிருக்காங்க. வ கல்லல் ஹர்சு, மேலும் விவசாயம் குறைந்தது. என்றால்
படைப்பு
படைப்பு, அதாவது பிறக்கிறது, இது இருக்குல்ல, வம்சாவளி, அடுத்தடுத்து குழந்தைகள் பிறக்கிறது எல்லாமே என்ன ஆயிருச்சு? வம்சாவளியும் குறைந்து விட்டது, விளைச்சலும் குறைந்து விட்டது. விளைச்சல் குறைந்தா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, விவசாயம் குறைஞ்சிருச்சு. மழை மழையெல்லாம் தடுத்தா நெருக்கடி உருவாச்சு, விவசாயம் குறைஞ்சிருச்சு. விவசாயம் குறைஞ்சா சாப்பாடு சரியாக கிடைக்கல. அப்போ யாருமே என்ன செய்யலை, அடுத்த ஜென்ரேஷன் குறையுது. இப்படி நடந்தும் கூட வலாக்கின்னன் நாச என்றாலும் நிச்சயமாக மக்கள். லாக்கின்ன எதில் வருது? இஸ்முக்கு
நசபு
இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃப. அதனால தான் லாக்கின்னன் நாசன்னு வந்திருக்கு. என்றால் நிச்சயமாக மக்கள் மா அகலு அறிவு பெறவில்லை. என்றால் நிச்சயமாக மக்கள் என்ன செய்யலை? அறிவு பெறலை. இவன் நடந்துச்சுல்ல, அல்லாஹ் மழையை தடுத்தான், நெருக்கடியை உருவாக்கினான், விளைச்சல் குறைஞ்சிட்டு விவசாயம் குறைஞ்சிருச்சு, அது பிறகு சந்ததி குறைஞ்சிருச்சு. அப்பயும் என்ன செய்யலை அவங்க?
அறிவு பெறவில்லை.
அறிவு பெறவில்லை. வலா கிண்ணன் நாச மேலும் என்றாலும் நிச்சயமாக மக்கள் மா தாபு தாப தாபா தாபு தௌபா இருக்கே, தௌபான என்ன? பாவ மன்னிப்பு தேடவில்லை. தாப என்றால் பாவ மன்னிப்பு தேடினான், பாவ மன்னிப்பு கேட்டான்.
இதில் பாவ மன்னிப்பு தேடவில்லை.
ம் பாவ மன்னிப்பு தேடவில்லை, பாவ மன்னிப்பு கேட்கவில்லை. நிச்சயமாக மக்கள் என்ன செய்யலை? பாவ மன்னிப்பு கேட்கவில்லை. ஓகே, தொடர்ந்துட்டாங்க. சரியா? ஆ வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ரிஸ்வான் மறுபடியும் வாசிக்கிறாரு, மறுபடியும் வாசிக்க கவனிங்க. அஸ்ரார்ஜி கவனிங்க. ம்
கலபுல்லா அல்லாஹ் கோ
கலிபல்லா, கலிபல்லாஹு.
இதில் கலபுல்லான்
ஓ, இப்போ மஸ்தரா சொல்லியிருக்காங்க அல்லாஹ்வுடைய கோபம்,
கலபுல்லா அல்லாஹுடைய கோபம். வ கலிபல்லா அல்லாஹ் கோபப்பட்டான். அலன் நாசி மக்களின் மீது. கலபன் ஷதீதன் வ லனா அஹும வ கடுமையாக கோபப்பட்டான்.
கடுமையாக கோபம்.
மேலும் அந்த மக்களை சபித்தான். வலிமாதா எதற்காக லா யக்லபுல்லாஹ் அல்லாஹ் கோவப்படாமல் இருப்பான். அலன்னாசி அந்த மக்களின் மீது எதற்காக கோவப்படாமல் இருப்பான். வலா யல்அனுஹும் அவர்களை எதற்காக சபி சபிக்காமல் இருப்பான். அலி அலிஹாதா இதற்காகவா ஹலகஹும் அவர்களை படைத்தான்.
நான் சொல்ற வரைக்கும் எந்திராதீங்க.
அலிஹாதா
ம்
அலிஹாதா யர்சுகுக்கும் இதற்காகவா அவர்களுக்கு உணவளிக்கின்றான். யம்ஷூன நடக்கிறார்கள். அலல் அருளி அருளில்லாஹி அல்லாஹ்வுடைய பூமியின் மீது நடக்கிறார்கள். வ யக்ஃபுரூன பில்லாஹி அல்லாஹ்வை மறுக்கின்ற நிலையிலே அல்லாஹ்வுடைய பூமியில் ந- மீது நடக்கிறார்களா. வ யகுலூன சாப்பிடுகிறார்களே ரிசுக்கல்லா அல்லாஹ்வுடைய உணவை சாப்பிடுகிறார்களே. வ யுஷ்ரிகூன பில்லாஹி அல்லாஹ்வை இணை வைக்கின்ற நிலையிலே அல்லாஹ்வுடைய உணவை சாப்பிடுகிறார்களே. இன்ன ஹாதா லலுலுமுன அலீம நிச்சயமாக இது மாபெரும் அநியாயமாகும். இன்ன ஹாதா லுலுமுன அலீம நிச்சயமாக இது மாபெரும் அநியாயமாகும். கலிபல்லா அல்லாஹ் கோவப்பட்டான். அலன்னாசி அந்த மக்களின் மீது அல்லாஹ் கோவப்பட்டான். வ ஹபசல மத்தர
ம்
மேலும் மலையை தடுத்து விட்டான். வ லையக அலைஹிம் மேலும் அவர்களின் மீது நெருக்கடியை கொடுத்தான். வ கல்லல ஹரிசோ மேலும் விவசாயம் குறைந்தது. வ கல்லன் நசுலோ மேலும் வம்சாவளிகள் குறைந்தது. வலா கிண்ணன் நாசோ மேலும் என்றாலும் நிச்சயமாக நாச மேலும் என்றாலும் நிச்சயமாக மக்கள் மா அகலோ அறிவு பெறவில்லை.
என்ன நாசுவா நாசவா? ம்.
வலா கிண்ண என்றாலும் நிச்சயமாக நாச அந்த மக்கள் மா தாபோ பாவ மன்னிப்பும் கேட்கவில்லை.
ம்.